Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து எங்கே கிளம்பி வந்திருக்கோம் அப்படிங்கிற வரைக்கும் காமிச்சேன்னா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே கோயில் என்ட்ரன்ஸ் இதுதான். ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்து கூட அந்த கோயிலை காமிக்கிறாங்க பாருங்கள். எந்த ஸ்கூலு எந்த ஊருன்னு தெரில. ஸ்கூல் பிள்ளைங்க அழகாக லைனாக வரிசையாக போயிட்டுருக்காங்க. நம்மளும் ஆர்ச்சியில் அம்மனை கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போகலாம். நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு. 15 17 கூட இருக்கும். அப்போ வந்து என் பசங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஆர்ச்சிலாம் இந்த மாதிரிலாம் போட்டு இருந்தது. ஆனால் இந்த நடந்து போகிறாங்கல்ல, இந்த நடந்து போகிறோம்ல கடைகள் இதுக்கெல்லாம் நிழல்லாம் இப்போ போட்டிருக்கிறாங்க பாருங்கள், செட்ரு அடித்து. அப்போ எல்லாம் இல்லை. இங்கே இருக்க கோபுர தரிசனத்தை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தரிசனத்தை பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்கோம். நாங்கள் இதில் என்ன பண்ணிட்டோன்னா, செப்பல் அங்கேயே கழட்டி போட்டு வந்துட்டோம் வண்டியிலேயே. சரியா, செப்பல் அங்கேயே கழட்டி போட்டு வந்துட்டு அப்படியே உள்ளே போனால் அர்ச்சனை தட்டு வாங்காமல் போயிட்டீங்க அப்படின்னு என் கூட வந்தவங்களாம் சொல்லவும், ஐயய்யா நான் உள்ளே போய் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாதுல்ல மறந்துருச்சுன்னு சொல்லி திருப்பி தலையில் வந்து அர்ச்சனை தட்டு வாங்கினாங்க. அந்த அர்ச்சனை தட்டு 50 ரூபா. 2 வாழைப்பழமும் ஒரு தேங்காய் ஒரு ஏறு இனுக்கு பூ வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க 50 ரூபா. வாங்கிட்டு சரி சாமிக்கெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு அர்ச்சனை சீட்டையும் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போனால் லெஃப்ட் சைடில் வந்து மாவிளக்கு போடுறதுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி சைடில் ஒரு பகுதியை பிரித்து விட்டுருக்குறாங்க. அங்கே தான் வந்து விளக்கு போடணுமா, அங்கே தான் வந்து மாவிளக்குன்னு இந்த எழுதி வச்சுருக்காங்க. சரி மொதல் வேலையாக லெஃப்ட் சைடில் போயிட்டு விளக்க போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என் கூட வந்தாங்களே எல்லோரும் சேர்ந்து விளக்க போட்டாச்சு அம்மனுக்கு. சரியா, புன்னைநல்லூர் மாரியம்மா ஆத்தா எல்லாருக்கும் நல்ல வழியாக காட்டாத்தான்னு சொல்லி கும்பிட்டுட்டு தீபத்தை ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்புனா பக்கத்தில் வந்து உள்ளே வந்து குளம் இருக்குது. இது வந்து பழைய குளம், வெளியில் வந்து பெரிய குளமாக வெட்டி வச்சுருக்காங்க. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தண்ணி. இது வந்து பாசி பிடிச்சி தண்ணி இருக்குது அந்த சைடில். சும்மா குளத்தை எட்டி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாதுல்ல. உள்ளே சாமியை கும்பிட்டு அர்ச்சனை நல்லபடியாக பண்ணிவிட்டு அம்மனை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு அந்த முறுக்கு, அந்த ஊரில் வந்து முறுக்கு ஃபேமஸ் போல இருக்குது. அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஸ்ப்ரிங் முறுக்கு, அதை 2 பாக்கெட்டு வாங்கிக்கிட்டு அப்படியே போய் தேங்காய் பழம் வாங்கினோம்னா அந்த கடையில் போய் அந்த தட்டை கொடுத்தோம்னா அவர் கவரில் போட்டுட்டு தட்டை அவர் எடுத்துப்பாராம். கவரில் போட்டு நம்மகிட்ட கொடுத்துருவாரு. அதனால் அவர்கிட்ட கொண்டு அப்படியே கொடுக்க போனாங்க. அவர் வாங்கிக்கிட்டு கவரில் போட்டு கொடுத்துட்டாரு. நான் வாங்கிட்டு வந்த முறுக்கையும் அதுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி வெறும் பார்த்தா வெறும் கடை தான். வெறும் தலையாட்டி பொம்மையும் அந்த பொம்மையும் இந்த பொம்மையும் அதுவும் இதுவும். ஆனால் சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் பிச்சை எடுத்துருவாங்க. சரின்னு 2 தலையாட்டி பொம்மை எடுக்கலான்ட்டு ஆம்பளை பொம்மை ஒன்று பொம்பளை பொம்மை ஒன்றுன்னு கேட்டேங்க. அதுக்கு அந்த கடைக்காரவங்க சிரிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தா ஒரே பொம்மையிலே பின்பக்கம் மின்பக்கம் மூஞ்சி இருக்குதான். இந்த பக்கம் திருப்பினா ஆம்பளை பொம்மை, அந்த பக்கம் திருப்பினா பொம்பளை பொம்மையாங்க. அப்புறம் 2 1 போதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்காண்டி சரி தலையை ஆட்டி காமிங்க அப்படின்னா அந்த பாருங்கள் தலையை எப்படி ஆட்டுதுன்னு.
சரி இந்த பொம்மையே இருக்கட்டும், கலர் நல்லா டார்க்காக இருக்குது, இதே எங்கள் பாப்பாவுக்கு இருக்கட்டும் சொல்லி அந்த பொம்மையை மட்டும் ஒரு பொம்மை போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பொம்மையெல்லாம் எவ்வளோன்னு கேட்டாங்க. அந்த இடுப்பு கையெல்லாம் வளைச்சி வளைச்சி ஆடும்ல, அது வந்து 350 ரூபா, 550 ரூபா, 2000 ரூபா வரைக்கும் இருக்குன்னாரு. அது அங்கேயே இருக்கட்டும், எங்கள் பாப்பாவுக்கு இந்த தலையாட்டி பொம்மை மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் சிகப்பு கலர் நல்லா இருக்குன்னு எல்லோரும் சொன்னதுனால கலர் செலெக்ஷன் வேறு அதில். சரி கலர் செலெக்ஷன் எடுத்துக்கிட்டு முடிச்சாச்சுங்க. அவங்கள்ட்ட காசு கொடுத்துடணும்ல வாங்கின பொருளுக்கு. நாங்கள் கையில் பை எதுவும் எடுத்துகிட்டு போகல, கொண்டு போன பேகு கட்டைப்பை எல்லாமே வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டோம். அவங்கள பிடிச்சிக்கோங்க இவங்கள பிடிச்சிக்கோன்னு ஒன்று ஒன்றா கையில் கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள்ட்ட காசை கொடுத்தாச்சுங்க. காசை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நெட்டுக்கு இங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா கடை கடை. அங்கே பாருங்கள், மறுபடியும் ஒரு வாட்டி கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நடந்து அந்த ஆர்ச்சிலே என்னென்ன அந்த பக்கம் விற்கிது அந்த பக்கம் விற்கிது அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நடந்து போனாங்க. எவ்வளோ கடை பாருங்களேன், அடே அப்பா, கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த எங்கள் கூட வந்தவங்க பொண்ணு வந்து வளையம் கேட்டுச்சுங்க. காப்பு காப்பு கைக்கு போட்டுக்கிற காப்பு கேட்டுச்சு. அந்த பொண்ணு அந்த பக்கம் காப்பு வாங்குதே, நம்ம ஏதாவது மோதிரம் பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தா அந்த என் கூட வந்தாங்கல்ல சீதாக்கா, அவங்க சொல்கிறாங்க செம்பில் இருக்கிற மோதிரம் வாங்கி போடுங்க சுப்பாக்கா, ரொம்ப நல்லது கையில் இருந்தால் அப்படின்னாங்க. சரி ஒன்று வாங்கி மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் ஒன்று நடுவரலுக்கு செட் ஆனுச்சு. இந்தா சரி இதே வச்சுக்கலான்ட்டு வாங்கியாச்சுங்க. அது 20 ரூபாயாம், அவங்களே காசு கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் பார்த்தா என் மூஞ்சியெல்லாம் நிறையா இருந்துச்சு. சரி நான் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னென்னமோ விதவிதமாக டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் பொம்மை அது இதுன்னு வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்த்தோம். அங்கே பாருங்கள், பார்க்கவே பயங்கரமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி எல்லாம் இப்போ தலையாட்டி பொம்மை வாங்கியாச்சு பாப்பாவுக்கு, எனக்கு மோதிரம் வாங்கியாச்சு. அப்புறம் கலையரசி இருக்கே, அதுக்கு என்ன வாங்குறது? அதுக்கு பிடிச்சதே உண்டியல் தாங்க. எவ்வளோ உண்டியல் வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு பத்தாதுக்கும். சரி இந்த யானைக்குட்டி உண்டியலை ஒன்று வாங்கியாச்சு. என்ன கலர் வாங்கலாம், ப்ளூ கலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடம் சிலிண்டர்லாம் ஏற்கனவே வாங்கி வாங்கி கிடக்கு. அதனால் யானைக்குட்டி இருக்கட்டும்னு வாங்கிட்டு ஒரு வழியாக ஆர்ச்சை விட்டு வெளியில் வந்தாச்சுங்க. சாமி நல்லபடியாக புன்னைநல்லூர் மாரியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வெளியில் வந்தால் இங்கே தாங்க சுடுது காலு. காலை கீழே வைக்க முடியல. அடே அப்போ நான் நிழலை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். செல்லையும் தூக்கிக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு காலை கீழே வைக்க முடியல. வாங்கப்பா வாங்கப்பான்னு கத்திக்கிட்டு பாருங்க அங்கே எங்கேயும் ஓடுறேன். ஒரு வழியாக எல்லாரையும் கும்பிட்டு வெளில வந்து வண்டி நிற்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதில் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கேருந்து வெளியில் போனோம் பாருங்கள், அது ஆட்டோ தான். ரொம்ப லாங் டூர் போனது ஆட்டோவிலே போயிட்டு வந்தது ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம், அங்கேருந்து கிளம்பியாச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். நாளை பார்க்கலாம். Okay bye.